அனைவருக்கும் வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் ஜீவசக்தம் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் இசைஞானி இளையராஜா தமிழ்நாட்டோட பொக்கிசம் அவர் மாதிரியான ஒரு இசையமைக்கக்கூடிய திறமை சமீப காலமாக யாரும் அப்படி நம்ம பார்க்கல நம்ம எல்லாமே கொண்டாடக்கூடிய ஒரு கலைஞர் ஆண்டாள் கோவிலில் அவர் சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்காரு அங்கே கருவூரைக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு இளையராஜாக்கு அங்கே வாசலையே தடுத்து நிறுத்தி அங்கேயே மரியாதை செஞ்சு திருப்பி அனுப்பியிருக்காங்க இந்த வீடியோ தான் தற்போது வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க கருவறைக்குள்ள இல்ல கருவறைக்குள்ள போறதுக்கு முன்னாடி அர்த்த மண்டபம் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே நிறுத்தி இளையராஜாங்கிறதுனால ஏதோ எவ்வளவு நாகரிகமா பேச முடியும் நீங்க மரியாதை செஞ்சுன்னு சொன்னீங்க அதை விட அவமரியாதை எதுவுமே கிடையாது அப்படியே ஒருத்தர் இந்த நாமம் போட்ட ஒருத்தர் அப்படியே இளையராஜாவை அவளை இடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அப்படி இன்ன்கிட்ட ஏதோ சொல்றாரு என்ன இருந்தாலும் நீங்க போகக்கூடாதுல அப்படிங்கிறத ஏதோ ஒரு மாதிரி சொல்றாரு அந்த சண்ட கேட்கல என்னால பாருங்க ஒரு நாமம் போட்டவர் அப்படி அவரை அவர் நிற்கிறார் இளையராஜா கொஞ்சம் ஆர்வப்பட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் கருவறைக்குள்ளே தானே மாட்டீங்க அர்த்தமட்ட மூலியமாக விடுவீங்கிற மாதிரி அதை பாவம் மனுஷன் அவர் மேஸ்ட்ரோ விருதுன்னா அவருக்கு ஈஸியாக கிடச்சிரும் அமெரிக்கா லண்டன் போனால் அவருக்கு எங்கே வேணாலும் போகலாம் ஆனால் அவர் பிறந்த மண்ணில் அவருடைய ஆண்டாலை அவர் பாடி பாடி கழிப்புற்ற ஆண்டாளை தன்னுடைய பக்தியை ரசிகர்களிடம் இசையின் வாயிலாக கடத்திய அந்த ஆண்டாலை தன்னுடைய ஆண்டாலை தரிசிக்க முடியல ஏன்னா ஸ்ரீலிபுத்தூர் இல்லையா இந்தியா இல்லையா இந்து மதம் இல்லையா அவரால் அனுமதிக்காது இதே அவர் வந்து பாரின் போய் எங்கே போனாலும் அவருக்கு அனுமதி உண்டு ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள தான் நடக்குது தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே தானே இருக்கு இந்து இந்து மதம் எங்கே இருக்கு ஏங்க இவரை தடுத்தது வந்து இந்த இந்துத்துவ வாசுந்தரம் தானே இவரை தடுத்தது வந்து யார் தடுத்தா சொல்லுங்க தடுத்த கருத்தியல் இது தடுத்ததும் நாமம் போட்டு ஒரு ஆள் இப்படி தடுக்கிறாரு ஒரு நபர் அவர் பேரில் எனக்கு யாருன்னு தெரியாது அவர் ஏன்னா யாருன்னு தெரியாத ஒருத்தர் அவ்வளோ பெரிய இளையராஜாவை தடுக்க முடியுது இதுதான் சட்டப்படாத ஒருத்தர் நாமத்தை போட்டுக்கிட்டு அவ்வளவு உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் வியந்து பார்க்கின்ற ஒரு சாதனை தமிழனை சட்டை போடாமல் ஒரு நாம போட்டு தடுக்க முடியுது இப்ப புரியுதா யார் பிறவி அதிகாரம் என்பது என்னன்னு புரியுதா உங்களுக்கு இளையராஜாவுக்கு இல்லாத பணமா புகழா பேரா இல்ல அதிகார மைய தொடர்புகளா ஆனா அவ்வளோ இருந்தாலும் சட்டையே போடாத ஒரு ஆள் இப்படி நின்றுக்கிட்டு அவரை தடுக்கிறாருன்னா இப்ப புரிஞ்சுக்கோங்க இந்த உலகத்துல பணத்தை விட அதிகாரத்தை விட கல்வியை விட பேர் புகழை விட நீங்க ஒரு குறிப்பிட்ட பிறப்பில் பறந்துருக்கணும் அந்த பிறப்பு வந்து அந்த பிறப்பில் பறந்துட்டா உங்களுக்கு பணம் தேவையில்லை இதுவும் தேவையில்லை ஆனால் நீங்க இளையராஜாவே தடுத்து நிறுத்தலாம் இளையராஜா இல்லை இளையராஜாவா ரஜினியா அந்த எவ்வளவு விஜயாந்த யாரா இருந்தாலும் அவங்க உள்ளோட மாட்டாங்க இதுதான் இந்த இடத்தில் நான் பேச வேண்டிய அரசியல் அது என்ன அதிகாரம் ஜீயர் மட்டுமே போகக்கூடிய அதிகாரம் எது அந்த ஜியருக்கு என்ன அதிகாரம் இருக்கு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில சொல்றாங்க நம்ம என்ன நம்பிக்கைங்க இது அப்படின்னு நீ போகூடாது நான் மட்டும்தான் போவேங்கிறது என்ன நம்பிக்கைன்னு கேக்குறேன் என்னுடைய நம்பிக்கை நம்பிக்கை என்பது உங்களை காயப்படுத்தாத இருக்கணும் உங்களை அவமானப்படுத்தாத இருக்கணும் என்னுடைய சுயமரியாதை அப்படிங்கிறது நான் அப்படி கால் மேல கால் போட்டு உட்காருவேங்கிறது உங்க சுயமரியாதை இருக்கலாம் ஆனால் நான் கால் போடுற இடத்துல இன்னொருத்த தலை இருந்து அவை எத்திட்டு தான் உட்காருவேன் ஏன்னா ஏன் கால் அப்படின்னு சொல்கிறது வந்து அவருடைய சுயமரியாதை அவருடைய கால் அவருடைய மேனரிசம் அவருடைய உடல் மொழி என்று நம்ம நியாயப்படுத்த முடியுமா கால் மேலே கால் போட்டு ஒருத்தர் உட்காரது யாரும் தப்பா சொல்ல மாட்டாங்க அடுத்தவங்க தால் தலையை எடிச்சிட்டு தான் உட்காருவேன் ஏன்னா இது எங்களுக்கான நம்பிக்கை நாங்கள் இப்படி தான் இருப்போம் எங்களுக்காக கொடுக்கப்பட்டது எங்களுக்கு மட்டும்தான் தொட்டு வழிபட தொட்டு பூஜை செய்ய வழிபடுங்கிற வழிபடுறது வழிபடுறது இவன் நான் டா பூஜை செய்வது தான் அவர்கள் இளையராஜா வழிபட தானே போனார் பூஜை செய்வா போனாரு வழிபடுவதுக்கே கோவிலுக்கு நடுவில் எவ்வளோ பெரிய நபர் நிறுத்தி இருக்காங்க பாருங்க இப்போ அவங்க விட்டுருந்தா என்னங்க இருக்கும் ஆனா ஆண்டால் கோவிச்சு போயிருப்பாங்களா அந்த கோவிலோட புனித தன்மை போயிருமா அந்த கோவிலுக்கு வரக்கூடிய கூட்டம் குறைஞ்சிருமா ஒண்ணுமே இருக்காது இளையராஜா வந்துட்டு போனாருன்னா பேரு தான் ஆனா அப்போ கூட இன்னைக்கு இளையராஜா வருவார் நாளைக்கு இன்னொரு பிற்படுத்தப்பட்டவர் இன்னொரு ஒடுக்கப்பட்டவர் நாளைக்கு கல்லர் வருவாங்க நாடார்ல பெரியவர் வருவார் சிவ் நாடார் வருவாரு ஏன்னா பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு கோடேஸ்வரர்கள் வந்துட்டாங்கல்ல பணம் வந்துட்டா ஒரு ஒடுக்கப்பட்டவர் வந்து பார்ப்பனருக்கு ஒரு ஆயிருமா ஒரு பார்ப்பனருக்கு ஜாதி அரசியல் இருக்கு அங்க கடவுள்கள் கடவுள் சிலைகள் நேரத்தில் உள்ள விட மாற்றம் தானே சொல்றாங்க அவங்க அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கணும்னா பார்ப்பனர்கள் இருக்கணும் ஜீயர்கள் போய் தொட்டு பூஜை செய்யணும் ஜீயர்கள் இருக்கிற இடத்தில் நீ எவ்வளவு பெரிய பிஎஸ்டி டாக்டரேட் இசையில் வாங்கிக்கோ ஆன்மீகத்தில் சொற்பொழி பண்ணிக்கோ ஆனால் நீ போக கூடாது என்பது அப்பட்டமான சாதிய இப்ப மற்ற மாநிலங்களில் இதே மாதிரி விவகாரம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம அவங்க வந்து எளிதில் கடந்து போயிடலாம் ஆனால் தமிழ்நாடு அப்படின்றது சமூக நீதி பேசிய மண் இது ஜாதிக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடிய மண்ணில் பெரியார் மண்ணில் இப்படி நடக்குது அதுவும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில் இது நடக்குது அப்படின்றது இட் சேம் டைம் அரசாங்கமும் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க வேண்டிய தேவை இருக்குது அனைத்து ஜாதி அச்சகராவதற்கான சட்டம் போட்டு அதற்காக அறுபது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அறநூற்றாண்டு காலத்துக்கு மேலாக போராடி கொண்டிருப்பது எந்த அரசு இந்த அரசு இந்த திராவிட அரசு திமுக எம்ஜிஆர் கூட மகாஜ மகாராஜன் கமிட்டி போட்டார் தொடர்ச்சியாக அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு போவார்கள் யார் சொல்லுங்க அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகணும்னு இவங்க சட்டம் போட்டப்ப ஆகக்கூடாது இது டினாமினேஷன் ஜியர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அவர்கள் மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டி நாட் மைனாரிட்டி மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டி ஒரு டினாமினேஷன் ஒரு சின்ன தொகை ஒரு மைனாரிட்டி பாப்புலேஷன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அதாவது கடவுளை தொட்டு வழிபடக்கூடிய உரிமை அந்த ஜீயர்களுக்கு மட்டும் உண்டு அந்த ஆச்சாரியர்களுக்கு மட்டும் உண்டு அந்த தீட்சிதர்களுக்கு மட்டும் உண்டு அந்த உரிமையில் கை வைக்கிறீங்களே அப்படின்னு ஏதோ அவர்களுடைய பிறப்பு உரிமை மாதிரி ஏதோ ஒரு என்ன என்ன சொல்கிறது ஆர்டிக்கல் நைன்டீனில் இருக்கக்கூடிய வாழ்வதற்கான உரிமை மாதிரி பேசி இன்றைக்கு வரையும் தடை செய்து வைத்திருப்பவர்கள் யார் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது இதை மீறி போனீங்கன்னா எங்க மத ஆச்சாரத்தில் எங்க மரபுகள் பழக்க வழக்கங்களுக்கு எதிராக பேசுறீங்க நீங்கள் இந்துது வேசி என்று சொல்பவர்கள் யார் அவரு இதற்கு பொறுப்பு நூற்றுக்கு நூறு விழுக்காடு இந்த மரபுகளை இந்த சட்டங்களை தான் பெரியார் சட்டத்தை எரிக்கின்ற போராட்டத்தை நடத்தினார் அவர் சட்டத்தை எரிக்கிற போராட்டம் என்ன நடத்தினார் ஆர்டிகல் டுவெண்டி ஃபைவ் ஆர்டிகல் பதிமூணு பதிமூணு ஏ இதெல்லாம் என்னது சாதியை பாதுகாக்கும் சட்டம் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு இதை நான் எரிக்க போறேன்னு எரிச்சாரு அடிப்படையில தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு இந்து மதத்துக்கு அவமானம் அது எப்படி சொல்லுவாங்கன்னா பிராமீனுக்கு அவமானம் பேச மாட்டாங்க தடுக்கிறது பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஆனா ஒட்டுமொத்தம் பிரச்சனை வந்துட்டா இந்து மதத்துக்கு அவமானம் இந்து மதத்துக்குள்ள வந்துட்டார உடனே சொல்ல முடியாது இளையராஜோட அப்பா வந்து டேனியல் டேனியல் ராஜா அவங்க ஒரு கிறிஸ்துவ குடும்பம் வந்து கங்கையம்மரன் ஏதோ ஒன்று கூட சொல்லியிருக்காரு அவர் இயேசு பாட்டெலாம் வேறு பாடிருக்கார் அதையெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தீங்களா ஒரு கிறிஸ்தவர்கள் இப்படி பண்ணிட்டாங்க இந்து மதத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்க அப்படின்னு இதர பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களே இவருக்கு எதிராக தூண்டிவிடக்கூடிய வேலை பண்ணுவாங்க புரிதுங்களா இதுக்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு பொறுப்பாகாது தமிழ்நாடு இந்த முறை நீங்களும் தானே போராடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டு திமுக அதிமுக மதிமுக ஒரு சமூக சிக்கலா தான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா கண்டிப்பா சமூக சிக்கல்கள் சட்டத்தை விட பெருசு சமூகங்க இப்ப ஒரு பக்கம் வைக்கம்ல கோவில் நுழைவு போராட்டத்தை முன்னெடுத்த பெரியாருக்கு நம்ம வந்து அதற்காக இது பண்ணி ஒரு சில நாட்கள் தான் இல்ல ஒரு சில நாட்கள் தான் ஆகுது அதுக்குள்ள தமிழ்நாட்டுல ஒருத்தர் தமிழ்நாட்டோட பொக்கிசமா இருக்கக்கூடிய ஒருத்தர் கோவிலுக்குள்ளேயே நுழை நுழைய அனுமதி இல்ல அது யாருக்கு நீங்க சொல்லுங்க திராவிட பாயாசமா விஜய் சொன்ன திராவிட பாயசம் காரணமா பாசிசம் காரணமா இப்ப யாவது விஜய் போன்றவர்கள் வாயத்திறந்து பேச சொல்லுங்க இது யார் காரணம் மனிதனை மனிதன் தொடக்கூடாது இந்த மனிதன் கடவுள் கிட்ட வந்தா கடவுள் கோவிச்சுக்கும் கடவுள் தீட்டாயிரும் இப்படி எல்லாம் எழுதி வச்சது யாரு திராவிடமா இதற்கு எதிராக தான் திராவிடம் இப்ப இந்த இடத்துல பாயாசமா பாசிசமா இந்த நடுநிலையா பேசுறேன்னு பேசுறவங்களா தயவு செய்து இதுல பாயசம் இருக்கா பாசிசம் இருக்கான்னு சொல்லுங்க ஒரு மனிதனை நீ வந்தா கடவுள் கோவிச்சுக்கோ நீ இங்க நிக்கணும் இதை செய்வதற்கென்று ஒரு பிறப்பு இருக்கிறது இதை செய்வதற்கென்று ஒரு தகுதி பிறப்பின் அடிப்படையிலான தகுதி இருக்கு என்று கேட்பது யார் அவர்களை ஆதரிப்பது யார் அதை சொல்லுங்க எங்க அதுதானங்க தடுத்து இப்ப திராவிட தத்துவத்தின்படி அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் இல்ல முதலமைச்சர் ஆர்டர் போட்டு இளையராஜா மட்டும் விட்டுறாதீங்க சார் அப்படின்னு ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ ஆர்டர் போட்டிருக்காரா முதலமைச்சர் என்ன ஆர்டர் போட்டிருக்காரு அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு சொல்லிட்டு அர்ச்சகர் பள்ளி நடத்திட்டு இருக்கிறாங்க அவர்களை மிரட்டுகிறார்கள் பிசிஎஸ்சி அர்ச்சகர் ஆகும்போது அவர்களுக்கு மிரட்டல் வருது அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரக்கூடாதுங்கிறாங்க அவங்களுடைய உறவினர்கள் வச்சு மிரட்டுறாங்க அர்ச்சகர் ரங்கநாதன் ஒருத்தர் இருக்கிறார் நான் சொல்றதெல்லாம் உண்மையா போயா நீங்க கேட்டீங்கன்னா அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஒரு நான் பிராமின் அவரு அதுல அவர் படிக்க முடிக்கிறதுக்குள்ள அவர் பட்ட இன்னல்கள் சொந்தக்காரங்களை வச்சு மிரட்டுறது சொந்த உறவினர்களே நீ என்பா ஐயமார் வேலையெல்லாம் செய்யற நம்ம சமூகத்தோட பொது புத்தி நீ எதுக்குப்பா போயிடும் நம்ம எதுக்குப்பா அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும் அதெல்லாம் ஐயமாருக்கு தானே வரும் அவங்க செஞ்சாதானே அது சுத்தபத்தமாக இருக்கும் இப்படியெல்லாம் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி அவருக்கு வேலை வாய்க்கிறதுலேருந்து இருந்து எவ்வளவு டார்ச்சர் பண்ணி இப்போ வரையும் இன்னும் மேரேஜ் கூட ஆள நினைக்கிறேன் நம்ம நண்பர் தான் இங்கே தான் இருக்கார் ராயப்பட்டி அங்கேயா இருக்காரு நீங்க வேணா போய் நான் சொல்றது எதாவது டவுட்டா இருந்தா அவர்கிட்ட போய் கேளுங்க அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கு இந்த அரசு என்னென்ன முயற்சி எடுத்திருக்கு அதுக்கு என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து அவங்க படிச்சு முடிச்சு எல்லா தகுதியோட இருந்து உள்ள வரக்கூடாது இப்ப அனைத்து ஜாதி அர்ச்சகராகட்டும் இல்ல சமத்துவபுரம் ஆகட்டும் இது மாதிரியான திட்டங்கள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இங்க அதுக்கு இருக்கிறது சனாதனிகள் அதையும் சேர்த்து பதிவு செய்யுங்க சிவாச்சி என்ன கேஸ் போட்டுருக்காங்க போய் பாருங்க ஒவ்வொரு மணி போட்டு தடுத்து நிறுத்தி சிவாச்சாரியார் திட்டங்கள் எல்லாமே களத்துல எதிரொலிக்காம இருக்கா அதனாலதான் இளையராஜா அது தடுக்கிறாங்க இப்ப இப்ப இந்த திராவிட அரசு தமிழ்நாடு பெரியார் மண் இதுதான் தடுத்து நிறுத்திருச்சு நீங்க சொன்னீங்கன்னா ஹெச்ராஜா போன்றவர்கள் பாண்டே போன்றவர்கள் வலதுசாரிகள் ஏன்னா இவங்களா எல்லாரும் இந்துக்கள்னு சொல்றாங்களா இளையராஜாவும் இந்து தானே அப்படிதான் சொல்றாங்க இளையராஜாவும் இந்துக்கள் என்று சொல்பவர்கள் இந்து இசை நாணி இந்து போராளி என்று பாடிய இளையராஜாவிற்கு அனுமதி மறுப்பா இது திட்டமிட்டு திமுக தடுத்துருச்சுன்னு அவங்கள ஒரு அறிக்கை விட சொல்லுங்க பார்ப்போம் நாங்கள் கூட்டி போறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் எல்லா அவரை நாங்கள் கூட்டிட்டு போறோம் எல்லா அர்த்த மண்டபத்தையும் தாண்டி கூட்டி போறோம் அவங்களை அறிக்கை விட சொல்லுங்க சார் அப்படி அறிக்கை விடும் போது திமுக நான் தடுப்பேன் அப்படி சொல்ல போறாங்களா இளையராஜாக்கு தெரியும் சார் உண்மை என்னன்னு தடுத்த அந்த நாம போட்டவர் திமுக குளிக் பரப்பு செயலாளரா அந்த நாம போட்டார் வீடியோல இருக்கு எல்லாரும் பார்த்துக்கோங்க அவர் என்ன அந்த ஜிஆர் யார் திமுக கொல்கைப்பரப்பு செயலாளரா தடுத்த ஜியரை எதிர்த்து அறிக்கை விட முடியாம தானே இது இருக்குன்னா தமிழ்நாட்டுக்குள்ளதான் இப்ப பிஜேபி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள தானே சார் இருக்கு இல்ல பேசுறோம் இல்ல இங்க வந்து கடுமையா இங்க ஜாதி பேரை சொல்ல கூட திட்ட முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு வளர்ந்திருக்கு ஆனா இங்க ஜாதி பெயரை சொல்லி உள்ளுக்குள்ள உள்ள வேலை அதிகமா இருக்குன்னு அர்த்தம் இன்னும் திராவிட இயக்க பெரியாரை இன்னும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னு அர்த்தம் பெரியார் மண்ணுன்னு சொல்ற அந்த இடத்துல அவங்க வீரியமா இன்னும் வளர்ந்து நிக்கிறாங்கன்னு அர்த்தம் உண்மைதான் அதை இன்னும் நீங்க வீரியமா பெரியார கொண்டு போய் சேருங்க பாரு இன்னும் அந்த ஆதிக்க இருக்கு சொல்றாங்களே எதுக்கு பிராமணர்கள் எதிர்க்கிறீங்கன்னு பலர் கேக்குறாங்க ஐயோ பார்ப்பனர்கள் எதிர்க்காதீங்க முதலியார் சாதி வெறியும் ஒன்னு தேவர் சாதிவரியும் எல்லாரும் தானே சாதிவரியா இருக்காங்க ஏன் பார்ப்பனர்ல மட்டும் எதிர்க்கிறீங்கிறாங்களே இந்த ஆதிக்கம் முதலியாருக்கு கிடையாது இந்த அதிகாரம் தேவருக்கு கிடையாது உடையாருக்கு கிடையாது வன்னியருக்கு கிடையாது இந்த ஆதிக்கம் யாருக்கு இருக்கு அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு இப்ப இன்னும் மட்டும்தான் இருக்கு இன்னொரு ஜாதிகள் அதிகரிக்கக்கூடிய இடத்துல ஒரு பணத்தை தூக்கிட்டு போக முடிய முடியாம அந்த பணம் வந்து இப்படி ஊரை சுத்திட்டு தான் நீங்க எடுத்துட்டு போகணும்னு நினைக்க இன்னும் தமிழ்நாட்டில் இருக்குதானே செய்யும் அந்த மாதிரியான நிலையில் அரசும் திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் யார் பக்கம் நிற்கிறாங்க அதுதான் பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நிற்கிறாங்க தர்மபுரி அந்த இஷ்யூ நடந்தப்ப அந்த கொட்டாச்சி நேரல் பிரச்சனை வந்தப்ப திமுகவா இருக்கட்டும் இடதுசாரிகளா இருக்கட்டும் விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் யார் பக்கம் நின்னாங்க ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் நின்றாங்க அது சமூகத்தோட பிரச்சனை ஆனா இதையெல்லாம் விட மோசமான பிரச்சனை இதான் சார் அதாவது தீண்டாமை அப்படிங்கிறது வடிவம் கொடூரமா இருக்கு அதாவது இது ஒரு பழக்க வழக்கங்க இந்த போகாதுங்கிறது ஒரு கொடூரம்னா நீ எவ்வளவு பெரிய ஆளாவே இருந்தாலும் சாமி பக்கத்து வரவிட மாட்டேன்னு சொல்றது அதை விட கொடூரம் அது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம் அதாவது நீங்க மீண்டும் மீண்டும் இதை பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது நடத்துற நிகழ்வோடு ஒப்பிடாதீங்க அதை விட ஆயிரம் மடங்கு கொடுமோ ஏன்னா அவனுக்கு இதே தான் அதாவது பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாத நிகழ்த்துவதையும் பார்ப்பனர் அல்லாதவர்கள் பட்டியல் சமுதனிடம் நிகழ்த்துவதையும் தான் பார்ப்பனர்களுடைய வெற்றி இப்போ இது நடத்தும் போது என்ன சொல்லுவாங்க இன்னைக்கு உட்காந்து விவாதங்கள் என்ன சொல்லுவாங்க சார் தமிழ்நாட்டில் இந்த ஆணவ குழைகள் நடக்குது அதெல்லாம் நீங்க தடுத்து நிறுத்த மாட்டீங்களா அப்படின்னு எது இந்த நிகழ்வை பத்தியே பேச மாட்டாங்க ஜியருடைய ஜியருக்குடைய உரிமைன்னு சொல்லுவாங்க அது ஜியருக்கு நாங்கள் பிராமின் சார் நானே போக முடியாது சார் அது ஜியர் மட்டும்தான் போக முடியும் எப்படி இப்படி சொல்லி கடைசி வரையும் அந்த ஆதிக்கத்தை நின்றுங்க கடை இது தாங்க அவங்க இதில் வந்து சூத்திரன் இந்த இடத்துக்கு வரக்கூடாது பார்ப்பனர்களுக்கு தான் அந்த உரிமை உண்டு பார்ப்பனர் வைசியா சத்திரியா சூத்திரர் சூத்திரர் அதுக்கப்புறம் பஞ்சமர் யாரும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது நீங்கள் பணக்கார அதை தான் சொல்கிறேன் நீங்கள் பணக்காரன் ஆகுங்க கூத்தடிங்க காரு வாங்குங்க என்ன பண்ணாலும் அவன் ஏற்றுக்காது ஏற்றுக்கும் மனு ஆனால் நீ படிச்சிடாத கேள்வி கேட்டுறாத சுயமரியாதை பெற்றாத நீ அடாவடி பண்ணு ஜாலியாரு என்ஜாய் பண்ணு கண்ணாமண்ணாடு செலவு பண்ணு தண்ணி அடி அதெல்லாம் என்ஜாய் பண்ணும் இந்த ஒரு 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 சேர்னு ஒருத்தர் ஏதோ ஒரு நாடார சமூகம் வந்து படிக்க வந்தப்ப நீங்கள் எதுக்கு படிக்க வரீங்க தொழிலே பாருங்க துணி ஒழுக்கிற வண்ணார சமுதாயம் ஒருத்தர் ஒருத்தர் பேசுனாரு தெரியுமா அந்த வீடியோ பயங்கரமாக வைரலாச்சு அவர் பேர் எனக்கு தெரியல துணி ஒழுக்க நீ துணி ஒழுக்கிற தொழில நல்லா பண்றா அதில் பணம் சம்பாதிடா அதுல மேலவா அதுல மேலவா பாண்டே கூட ஏதோ ஒரு நாடார் காலேஜில் போய் பேசினார் வியாபாரம் செஞ்சு நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்க வாப்பா படிக்க படிக்கிறத விட நீ நாலு பேருக்கு சம்பளம் கொடுனாங்க இன்னொருத்தவங்க ஒருத்தங்க பேசுனாங்க பக்கோடா போடுறது தொழில் செய்கிறவங்களாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க எப்படி பக்கட சுய தொழில் செய்கிற இதெல்லாம் யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா நான் கிராமிக்ஸ்ட்டு அவங்க சொல்லுவாங்க ஆனால் அவங்க குழந்தைகள் உறவினர்கிட்ட சாப்பிட்டன் படிச்சு யார் இப்போ வந்து ஒரு புது சப்ஜெக்ட் சிலபஸ் அப்டேட் ஆகியிருக்கான் உங்க தோப்பனார் வந்து அமெரிக்காவில் இருந்து சொல்றாரு ஆக்சுவலி இந்த கோர்ஸை நீ பிகாம் காமர்ஸ் எடுத்துகிட்டே அமெரிக்காவில் படிக்கலாமா எப்படி நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு அவங்க அத்தி பேர் மாமா சித்தப்பாலாம் இந்த ஐடியா கொடுப்பாங்க அவங்க குடும்பத்தில் ஆனால் இவங்க வந்து வெளியே வந்துட்டு ஒரு பலசரக்கடை கடை வச்சா எவ்வளோ பெரிய ஆளாகிடலாம் ஹரிபடத்தில் அப்பா அவரு இப்போ ஐம்பதாயிரம் நான் ஸ்டோர் ரூம் வேண்டாம் அண்ணாச்சு கடா வேண்டாம் சொல்லி நான் இவர் நோக்கமே பிற்படுத்தப்பட்டவர்களும் முடுக்கப்பட்டவர்களும் படிக்கக்கூடாதுங்கிறது தான் இப்போ இந்த இளையராஜா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இளையராஜா எல்லா இடத்துலையும் தன்னை அவர் என்ன சார்பு அப்படின்றத காமிச்சுக்கிறாரு கண்டிப்பா அவரை விட மக்களுக்கு ஆன்மீகத்துக்கு அதிகம் பேசினவங்களும் இல்லை ஆன்மீகத்துக்காக கோவில் கோயிலாக போய் பாடினவரும் இல்லை அப்படிப்பட்ட இளையராஜாவே தடுக்கப்படுறார் அப்படின்றத நம்ம எந்த இடத்துல இருந்து அதை நம்ம என்ன பார்ப்பனர்களுக்கு நீங்க என்ன தான் நீங்க வந்து ஆதரவு தந்தாலும் அவங்க பக்கமே நின்னாலும் அவங்க பக்கமே நின்னாலும் அவங்க பக்கம் நின்று நீங்க திராவிட இயக்கத்தின் மீது கல்லெறிஞ்சாலும் உங்களுக்காக திராவிட இயக்கம் தான் நிற்கும் இன்னைக்கு இளையராஜா உள்ள போக முடியல துடிக்கிறவன் யாரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் பெரியாரிஸ்ட் தலித் மூமெண்ட் இடதுசாரிகள் ஆனா இவர இவங்களை பத்தி தான் இவ்வளவு நாளா இளையராஜா திட்டிகிட்டு இருந்தாரு நீங்க என்ன பெரியதா நான் சிலை இப்படிலாம் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனா இன்னைக்கு இளையராஜாவுக்கு அவமானம் என்றவுடன் பெரியாரிஸ்டுகள் பார்ப்ப பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் இளையராஜா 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 மீண்டும் மீண்டும் பெரியாரிஸ்டுகள் மீது கல்ல கொண்டு எரிஞ்சா கூட அந்த ரத்தத்தோட வந்துட்டு இளையராஜாவின் உரிமைக்காக போராடுவோம் ஏன்னா இளையராஜா என்பது தனி நபர் அல்ல அந்த அவர் இளையராஜா மாதிரி இன்னும் அதே சமூகத்துல இருந்து யார் வந்தாலும் அவங்க அப்படிதான் நடத்துவாங்க இப்ப இளையராஜா இங்க தடுத்து நிறுத்தப்பட்டாரு இத்தனை ஆண்டு காலமா இளையராஜா மாதிரி போறோம் எல்லாருமே அங்க தடுத்து நிறுத்ததான்னு படுறாங்க அதையும் நம்ம கேள்வி கேட்கணும் கண்டிப்பா கேள்வி கேட்கணும் இளையராஜாவே நிறுத்தப்படுறாருங்கிறப்ப அங்க விவாதம் ஆகுது எந்த இளையராஜா தலித் உணர்வு கொண்டவரோ திராவிட உணர்வு கொண்டவரோ இடதுசாரி உணர்வு கொண்ட இளையராஜா இல்ல முழுக்க முழுக்க இதற்கெல்லாம் எதிர்ப்பா என்ன சொல்ல அவர் எந்த சித்தாந்தம் சொல்லி என்ன நம்புறாரோ ஒரு தியாலஜிக்கலா ஒரு ஆன்மீகம் நான் இதோட இருக்கிறேன்னு சொன்னாரு திருவாசகம் தேவாரம் எழுதி உலக அளவில் கொண்டு போன இளையராஜா ஜனம்னி ஜகம்னி என்று பாடிய இளையராஜா அவருக்கு ஆண்டாளுக்கு போக இதுல ஏன்னா ஆண்டாள் தீட்டா இவர் போனா தீட்டாயிருமா இவர் போக மரபு இல்லையா இதய பாட்டை அவர் கடவுள் நினைச்சதுன்னு எழுதியிருந்தார் ஜனம்னி ஜெகம்னிலாம் ஜேசுதாஸ் பாட வேண்டிய பாட்டுங்க அவர் லேட் இவர் பாடி உடனே ஜேசுதாஸ் அடுத்த நாள் பாட்டு நான் பாடியிருக்கேன் இதை பார்த்துட்டு இதே மாதிரி பாடுங்கணுன்னு கேட்டுட்டு அழுதுட்டு ஐயா இந்த மாதிரிலாம் என்னால் பாட முடியாது இந்த பாட்டு தயவுசெய்து உங்கள் குரல்லே போட்டுனார் இல்லை நடந்தது இவ்வளவு ஒரு ஆன்மீகத்துடன் நெருக்கமான குரல் இசை மனது பக்தி கொண்ட ஒரு மாமனிதன் ஒரு ஆளுமை அவர் வயது என்ன அனுபவம் என்ன அந்த மனிதனை நீ நில்லு எல்லாம் சரிதான் எல்லாம் ஓகே சார் இளஞ்சா சார் சூப்பராக பண்ணீங்க அங்கேயே நில்லுங்க இதுதான் ஆனால் உள்ள போக யாருக்கு உரிமை உண்டு சோடா பாட்டில் ஜியருக்கு உரிமை உண்டு சோடா பாட்டில் ஜியரா சோடா பாட்டில சுத்தமும் எங்களுக்கு தெரியும் சொன்னாரு தெரியுமா ஒரு ஜியரு அந்த சோடா பாட்டில் ஜியருக்கு இப்படி ஒரு தடை கிடையாது இப்படி எங்கேயும் கிடையாது எந்த கோவிலுக்கு போலாம் கடவுளை தொடலாம் அவங்க இது பண்ணலாம் இப்படி ஒரு நபரை தானே சொல்றீங்க அந்த ஒரு நபரை தானே சொல்றீங்க ஆமா என்னங்க அது அது என்ன எத்தனை பேர் கடனை தெரிவிச்சாங்க ஏங்க ஒரு ஜியர் கடவுளுக்கு நெருக்கமான ஒருவர் வந்து நான் சோடா பாட்டில கொண்டு எரியவா அப்படின்னு அந்த வைரமுத்து பிரச்சனை தான் நான் நினைக்கிறேன் ஏதோ உனக்கு அப்படி கேட்டாரு ஆனா அவருக்கு அந்த உரிமை உண்டு அந்த சோடா பாட்டிலி சொல்றவர்களுக்கு ஆண்டாள் பக்கத்தில் உரிமை உண்டு ஆண்டாளையே அனுதினம் நினைத்து பாடி உருகி பல ஆண்டாள் பக்தர்களை தனது இசை மூலமாகவே உருவாக்கிய இளையராஜாவுக்கு அந்த அனுமதி கிடையாது இப்போ சொல்லுங்க எது பக்தி எது ஆன்மீகம் இங்க எங்க பக்தி இதுல எங்க பக்தி இருக்கு சாதி தான் இருக்கு சாதிவெறிதான் இருக்கு நீ என் இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிற பதட்டம் தான் இருக்கு படிச்சு படிக்கலாம் பணக்காரன் ஆகலாம் நீ அறிவாளியா இருக்கலாம் புகழ்பெற்றவனா இருக்கலாம் ஆனால் பிறப்பால் நான் எங்களுக்கு நீ கால்ல இருந்து பிறந்தவன் தான் சொல்லுகின்றதுதான் இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அப்படின்ற அந்த பேர் இளையராஜா அப்படின்ற நபர் ஒரு அரசியல் அப்படின்றதான் பார்க்கணுமா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா இளையராஜா அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அதான் சொல்றேன் அவர் ஆன்மீகத்தோட நெருக்கமானவர் இசையுடன் நெருக்கமானவர் அந்த ஆன்மீக இசையுடன் நெருக்கமான இளையராஜாவே நீப்பட்ட நான் சொல்றேன் அங்க போறதுக்கு இளையராஜா மட்டும் இல்ல சாமானியர்களுக்கும் உரிமை வேண்டுங்கிறதா குரல் ஆனா இளையராஜாவே அவங்க நிறுத்தி வைக்கிறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு நெஞ்செழுத்த பாருங்க வச்சுக்குவாங்க நிறுத்தி வச்சுட்டு இன்னொரு பக்கம் எப்படி கிளப்பிடுவாங்க தமிழ்நாடு ஏதோ பெரிய பெரியார் மண்ணுங்கிறாங்க ஒரு தலித்து பா இசையமைப்பாளர் உள்ள போக முடியல கிளப்பி விடு இப்படி பிரச்சாரம் செய்வாங்க இவங்களே இவங்களே நிறுத்தி வைக்கிறதே இவங்களுடைய கருத்தியல் தான் அந்த நாமம் போட்ட தனி நபர் இல்ல அந்த கருத்தியல் ஆனால் அப்படி பிரச்சாரம் பண்ணாலும் அதை முறியடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு இருக்குல்ல தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு சொல்ற பொய்களுக்கு என்னத்தை முறியடிக்க வேண்டியது இருக்கு சாதிய வன்மத்தை தான் உயர்ந்த நீங்கள் வேளாளர்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு அடுத்து இருங்கன்னு சொல்லி வேளாளர்களுக்கு அடுத்து இடைநிலை சாதிகள் இடைநிலை சாதிகளுக்கு அடுத்து பட்டியல் சமூகம்னு சாதியை அடுக்க உளவியல் ரீதியா தமிழர்களை பகுத்து பிரித்து தமிழர்களை இழிவுபடுத்துகிற பண்டிகைகளை எல்லாத்தையும் தமிழனையே கொண்டாட வச்சு நம்ம தமிழ் முன்னோர்கள் இறந்ததையெல்லாம் தமிழர்களையே கொண்டாட வச்சு இதுதான்ப்பா அவன் பண்டிகைன்னு சொல்லி கொண்டாட வச்சு நம்ம தமிழ் மொழியை நீச மொழியாக்கி கருப்புங்கிற நம்ம நிறத்தை ஒரு கேவலமாக்கி எருமைக்கு வாகனமாக்கி கருப்பு வாகனங்கள் கருப்பு அணு விலங்குகளை கூட கேவலப்படுத்தி நம்முடைய நிறத்தை இழிவுபடுத்தி மொழியை இழிவுபடுத்தி நம்ம இனத்தை இது பண்ணி நம்ம தமிழ் முன்னோர்களை அறக்கர்கள் சொல்லி இழிவுபடுத்தி நமக்கு எதிரான விஷயத்தையே இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் நம்ம மூலையில செலுத்தி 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 கொண்டு வந்திருக்காங்க இங்க பிரச்சனை என்னன்னா ஒரு அகமுடியர் சமுதாயத்த போய் என்னப்பா பார்ப்பனர்களை உங்களை அடிமைப்படுத்துறாங்கன்னா அவர் வந்து அதற்காக எழுந்து போராடணும் ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க அகமுடியருக்கு கீழே இத்தனை சாதி இருக்கு நம்ம பெருசு தான் இப்படியாக ஒவ்வொரு சாதியிடம் போய் ஒரு பிள்ளைமாரிடமோ அகமுடியரிடமோ உடையார் போனார் எல்லா சாதியும் சொல்றேன் எல்லாரிடமும் போய் நீங்க வந்து உனக்கு மேல பார்ப்பனர்கள் ஆதிக்கம் இருக்கேன்னு கேட்டா அவனுக்கு அந்த உணர்வு கொண்டு எழுவால அதை எழுச்சி விடாம செய்யாம செய்கிறது என்னது உனக்கு கீழே இத்தனை சாதி இருக்கு நீ அவனோட பெருமை இதுதான் சாதிய மனநிலை இந்த சாதிய வைத்து வைத்துதான் சனாதனமும் மனிதனும் இன்னைக்கு வரை நிலைத்திருக்கு அதுதான் இளையராஜா இப்போ இந்த இளையராஜா விவகாரத்துல அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும் நினைக்கிறீங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் முதல்ல இது அரசினுடைய முழுமையான அதிகாரத்துக்குள்ள கிடையாது நான் திருப்பி திருப்பி சொல்றேன் இது உடனே கஸ்டம்ஸ்ல கைவி இது கண்டனம் தான் தெரிவிக்க முடியும் சரி அரசாங்கம் அப்படி நடவடிக்கை எடுத்து அவங்க நினைக்கிறீங்களா சார் பாஜக கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க போனவர் பாஜக எம்பி தானே ஜியர் சார் சம்பவம் செஞ்சது ஜியர் தானே நிறுத்தினது ஜியர் தானே அங்க நிறுத்தினது சனாதன கருத்தியல் தானே ஹெச்ராஜா அவர்களிடமோ அண்ணாமலை அவர்களிடமோ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடமோ இந்த பாஜக மூத்த தலைவர்கிட்ட போய் கேளுங்க சார் ஆண்டாள் கோவில்ல நிக்க அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் என்ன சொல்லுவாங்க பிராமணர்களே அங்க போக முடியாது தெரியுமா நானே போக முடியாது நாங்களே போக முடியாது அது ஜியர்கள் மட்டும்தான் போவாங்க அந்த ஆதிக்கத்தை தன்னையை அடி தன்னையை தாழ்த்தி கூட அந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாங்க புரியுதுங்களா ஒருத்தன் ஒருத்தனை அடிக்கிறான் என்னப்பா தொடர்ந்து அடிக்கிறான்னா இல்ல நானே அப்பப்போ அடி வாங்குவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்ப அடிக்கிறது தப்புங்கிறதுல இருந்து நீங்க அடிக்கிறது தப்பா இல்லையா அடிமைத்தனம் தப்பா இல்லையா அத பத்தி பேச மாட்டாங்க இல்ல எங்களையும் தான் உங்களை பத்தடி அடிச்சா ரெண்டு அடி அடிப்பாங்க இப்போ அவங்க என்ன சார் சொல்லுவாங்க நான் ஓப்பனாக சொல்றேன் சார் என்ன தினம் சொல்லுவாங்க எல்லா பிராமினுமா உள்ள போறாங்க நீங்க ஏதோ இளையராஜா தலித்துக்குறனால ஒதுக்குறோம்னு சொல்றோம் நான் பிரமே அப்படி இல்லை சார் நீங்க பெரியாரிசுகள் தப்பு தப்பா சொல்றாங்க சார் சார் நானே போக முடியாது சார் ஐயர் ஐயங்கரெல்லாம் போக முடியாது அதுல ஒரு குறிப்பிட்ட மைக்ரோஸ்கோப் பிரிவான சிவாச்சாரியர்கள் அவங்க மட்டும்தான் போவாங்க நான் என்ன கேக்குறேன் ஒருத்தனா கூட இரு இந்த உலகத்துல எல்லாரும் கூட நான் தான் உங்க ஒருத்தன் சொன்னானா அது ஆதிக்கமா இல்லையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனித உரிமைகளை பற்றி பேசுகிறோம் பெண் உரிமையை பேசுறோம் இன்னைக்கு ஆண் பெண் கூட கிடையாது இன்னைக்கு பேசும்போதே ஆண் பெண் திருநங்கைன்னு பேசுறோம் மூன்றாம் பாலினம் இரண்டாம் பாலினம் பேசுற அளவுக்கு பாலின சமத்துவம் வந்துருச்சு அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அளவுக்கு ஐநா மனித உரிமை பிரகடன இருந்து எவ்வளவோ பேசுற நாம இன்னும் இந்த இந்தியாங்கிற நாட்டில் பிரதிப்பும் ஜீவாவும் யாருன்னா இவன் இந்த அளவுக்கு இது இந்த அளவுக்கு தீண்டத்தகாதன்னு சொல்லக்கூடிய நிலை தானே இருக்கு இதை எதிர்த்து தானே பெரியார் போராடினாரு சார் அம்பேத்கர் வந்து இந்த இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை சட்ட அமைப்பின் தந்தைன்னு சொல்றாங்க சார் அதை அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி குளத்துல தண்ணி எடுக்க முடியல எங்க போய் படிச்சுட்டு வந்தவர் அவரு படிச்சுட்டு வந்தவரு தண்ணி எடுக்க முடியல குளத்துல அதுக்கு அதுக்கு முன்னாடி நடந்தது வைக்கும் போராட்டம் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தெருவுல நடக்க கூடாது இல்ல நம்ம இந்த விவகாரத்தை பத்தி நீங்க விமர்சனம் வைக்கிறனால சொல்றேன் இன்னும் வேங்கை வயல் பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு காணப்படாம அதுதான் இப்படி சனாதனியவாதிகளின் மீது விமர்சனம் வைக்க வேண்டிய நேரத்திலலாம் நீங்க வேங்கை இன்னும் எத்தனை ஒரு ஐநூறு வருஷத்துக்கு சொல்லுவாங்களா அந்த வேங்கை வயல் சார் வேங்கை வயல்ங்கிறது ஒரு கரும்புள்ளி சார் அது வந்து டைரக்டா அரசோடையோ திராவிட சித்தாந்தத்தோடய தொடரக்கூடியதே கிடையாது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க இப்ப ஏழு கோடி தமிழர்கள் இருக்கான் ஏழு கோடி பேரும் வந்து பெரியாரிஸ்டுகள் கிடையாது அதுல வந்து சாதியவாதி இருப்பான் ஆலோசனை கடவுள் அமைக்க உள்ள இங்க இருந்து ஏதோ திராவிட கழகத்தில சேர்ந்தவன் தான் இருக்கிறாங்க ஆனா திராவிட கழகத்தை சேர்ந்தவனுடைய பாதிப்பு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சாதிட்டு உண்டு பெரியாரிற்றவனே பெரியாரால் பலம் பெற்றவன் தான் தமிழ்நாட்டுல அது வேற ஆனா வேங்கவே இல்லை யாரோ ஒரு ஒரு ரேட் ஃபெலோ வந்து இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பெரியார் மண் இப்படி கலந்துட்டாங்க பெரியார் மண் கலந்துட்டாங்கன்னா இது எவ்வளவு இது ஒரு அறவேக்கடுத்த வாதம் என்னதான் இதுக்கு இந்த இந்த செயலுக்கும் அரசுக்குமான தொடர்பு இருக்கு அப்ப எப்பவுமே அரச ஒடுக்குமுறைன்னு ஒண்ணு உண்டு அரசு இதுக்கு காரணமா இருக்குங்கிறது ஒண்ணு இது இரண்டுமே வராது திமுக அதிமுக எந்த ஆட்சியா இருந்தாலும் இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு இப்ப புருஷன் பொண்டாட்டி உத்தரப்பிரதேசத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி சட்டம் நடக்குதுன்னா அது அந்த பிரச்சனைக்கு நீங்க யோகிய பிரச்சனை பண்ணுவீங்களா ஆனால் அங்க நடக்கிற சாதிய கொடுமைகள்ங்கிறது அங்க பேசுகிற சனாதனத்தோடு தொடர்புடையது ஒரு முஸ்லீம் அடிச்சு கொள்றான் என்ன காரணத்துக்குன்னா மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு இந்த இதை வந்து நம்ம தனிநபருடைய பிரச்சனைய பார்க்கக்கூடாது ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு அங்க இருக்கக்கூடிய தலைவர்களே மாட்டுக்கறி திங்கிறது தப்புன்னு பேசுறதுனால அந்த தாக்கம் அவங்க வெளிப்படுது இங்க தமிழ்நாட்டுல தலித்துகள் மீதான வன்கொடுமை நடக்குதானா நடக்குது ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசுகள் கட்சிகள் யாராவது சாதிய வன்மத்தை தூண்டி பேசுறாங்களா சாதி கட்சி நடத்துற கட்சிகள் கூட தன் பேருக்கு பின்னாடி கவுண்டர்னோ வன்னியர்னோ தேவர்னோ போடாத ஊரு சார் தமிழ்நாடு சாதி கட்சிகள்ட்ட போய் நீங்க பேசி பாருங்க சாதி கட்சி தலைவர்கிட்ட பேசி பாருங்க நாங்க சாதி உணர்வுலாம் கிடையாது எங்க கட்சியில பிற சமூக இருக்கிறாங்க நாங்க தலித்துகளை நேசிக்கிறோம் இப்படிதான் பேசுவோம் ஆனா பேசுறாங்க பேச வச்சது இதுதான் பெரியார் மண் நீங்க அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நான் சொல்லிட்டேன் சாதியவாதின்னு சொல்லிட்டு தான் கூட சொன்னேன் சாதியவாதியில் கூட தன் பேருக்கு பின்னாடி தான் சரி தமிழ்நாட்டுல பேருக்கு பின்னாடி சாதி பேர் போட்டிருக்கக்கூடிய ஒரு அஞ்சு கட்சி தலைவர்கள் சொல்லுங்க மூப்பனார் இறந்துட்டாரு முத்துலாமிய தலைவர் இறந்துட்டார் அவங்க காலகட்டத்தில் அந்த பேர் இருந்தது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இருந்தவர் மூப்பனார் மட்டும்தான் ராமசாமி படையாச்சியார் காலகட்டம் கூட முன்னாடி தமிழ்நாடு அளவில் பேர் போனா ஒரு தலைவர் பேர் இந்த மாதிரி படையாச்சின்னு போட்டிருக்காங்க வன்னியர்னு போட்டிருக்காங்க தேவர்னு போட்டிருக்காங்க ஒருத்தர் கிடையாது பார்வர்டு விழா கட்சி தலைவர் கதிரவன் வல்லரசுன்னு சொன்னாங்க வல்லரசு தேவர் கதிரவன் தேவர் யாரும் போறலையே நாடார் சங்க பேரவை தலைவர் நடத்துவாங்க அறிவானந்த பாண்டியன் பேருக்கு முன்னாடி நாடார் இந்த இளையராஜா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இளையராஜா அவர்கள்ட்ட இருந்து ஒரு விளக்கம் வரதான் போகுது விளக்க விளக்கம் எப்படி அந்த விளக்கம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல பெரும்பாலும் அவர் வந்து அது யாரும் என்னை தடுத்து நிறுத்தல நிறுத்தல அப்படிதான் சொல்ல போற அப்படிதான் சொல்ல போறாரு மாதிரி இருக்கும் ஒரு வேளை ஏன்னா அவர் அந்த இடத்துலயே கும்பிட்டு தானே வந்துட்டாரு ஒரு ரிபலாலா வரலையே கோபம் கோபம் வந்திருக்கணும்ல அவர் கோபம் அப்படி வரதா இருந்தா இப்படி பாஜக விட இவ்வளவு நெருக்கமா இருப்பாரு அவரு அவருக்கு அந்த கோபம் வரணும் அம்பேத்கரை போய் இந்து இந்துத்து சனாதனிகள் பேசுற மாதிரி அவர் அம்பேத்கர் இந்த இடத்துலதான் நான் அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு பக்கம் பாஜக ராஜ்யசபா எம்பியா இருக்காரு பாஜக கொடுக்குற அம்பேத்கரை பத்தி எழுதணும்னு நினைக்கிறாரு எல்லாமே புரிஞ்சுக்க முடியுது ஆனா அவருதான் மனு கொண்டு வந்த நீதி இது ரெண்டுமே இளையராஜா கிட்ட இருக்குதுல்ல ரெண்டுமே இளையராஜா இருக்குன்னா சார் அவர்கிட்ட அது மட்டும்தான் சார் இருக்கணும் நீங்க பாடுங்க மனு நீதிக்கு எதிரான அந்த உணர்வு தான் அவர்கிட்ட இருக்கணும் சார் அவர் பாவலர் வரதராஜனுடைய தம்பி சார் அவரு பாவலர் வரதராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏ பாட்டு கவர்மெண்ட்டுக்கு போய் பிரச்சாரம் செய்தவர் சார் அவரு பாவலர் வரதராஜனு இந்த ஒத்தருவாதாரம் பாட்டுலாம் இருக்குல்ல அதெல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை எதிர்த்து பாவலர் வரதராஜன் போட்ட பாட்டு ஓ வேணா ரூபாயும் வேணாம் உப்புமாயும் வேணா காங்கிரஸ் வந்து பணம் கொடுக்குதா மக்களுக்கு அதை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி பாட்டு பாடுது ஓ வேணா வேணாம் ஒரு உப்புமாவும் வேணாம் அப்படி ஏன்னா ஓட்டு போட மாட்டேன் இரட்டைக்காலை சின்னத்துக்குன்னு தான் இவர் மாத்தி கட்சி ராஜா படத்துல உன் மொத்த ரூபா வேணா உன் ஒத்தட்டு தப்பும் வேணாம் அப்படின்னு மாத்தினாங்க அதனால அவர் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை பத்தி கிண்டல் பண்ணி பாடி இருக்காரு பாவலர் வரராஜன் ஒரு அற்புதமான இடதுசாரி பாடகர் சார் தேர்தல் பிரச்சாரம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு வரையும் பண்ணியிருக்கிறாங்க அந்த குடும்பத்திலிருந்து வந்த இளையராஜா எப்படி சார் பாஜகவோட நெருக்கமானாரு தான் நீங்க கேட்கணும் நீங்க வந்து பாஜக எம்பியாவும் இருந்துட்டு மனு தர்மத்துக்கும் எதிராக பேசுறாருன்னு நீங்க ரிவர்ஸ்ல கேட்குறீங்க அந்த இளையராஜாவா பாஜக போயிட்டாரு அந்த பாரம்பரியமா அப்படி போயிடுச்சுன்னா நீங்க வருத்தப்பட்டு கேட்கணும் இப்போ இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் இது சாதாரண ஒரு நபருக்கு நடந்த ஒரு விஷயமா பார்க்க கூடாது ஒரு நாள் தமிழருக்கு நடந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கான அவமானம் இது இதைத்தான் அவ்வப்போது அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட இயக்க பூமியிலேயே அவர்கள் துணிச்சலா இன்னும் வந்து கோவில் மறுப்பு நீ வந்தா தீட்டாயிரும்னு சொல்றாங்க இது ஏதோ இளையராஜா என்பதாலும் தலித்துக்கு மட்டும் இல்ல வன்னியர் போனாலும் தான் நாடாறு உடையாறு அகமுடியாரு மரவரு முத்தரையர் எந்த எல்லா சமூகத்துக்குமான இழிவு இது இது எதோ இளையராஜான்னு நினைக்காதீங்க எல்லா இப்போ ஏதோ ஒரு முதலியார் சைவ முதலியார் சார் நான் போனா விட்டுருவாங்க விட மாட்டாங்க ஜியருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அதிகாரம் சோ இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே சுயமரியாதையோடு திரண்டலுமே ஒழிய அவங்க செஞ்சது நியாயம் தானே அப்படின்லாம் தயாரித்து பேசும் இது அவருடைய உரிமை தானே எது அடுத்தவனையை வந்து அடிமைப்படுத்துவது ஒருத்தனுடைய உரிமையா சார் உங்களுக்கான உரிமைங்கிறது உங்களுக்கான உழைப்புக்கான கூடிய பெறுவது உங்கள் சுயமுய நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க உங்களை ஒருத்தர் அவமதிக்கிறானா நான் அவனை எடுத்து கேட்பேங்கிறது தான் உரிமையோட ஒருத்தனுக்கு அடிமையாக இருப்பேங்கிறது உங்கள் உரிமை கிடையாது இந்த விவகாரம் அடுத்து எந்த அளவுக்கு போகுது அரசாங்கம் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் நேரம் கொடுத்த அன்னைக்கு நன்றி தேங்க்யூ